ஓம் ஆதே வத்சோ மனோ யமத் பரமாச்சித் சதஸ்தாத் அக்னே துவாம் காமயே கிரா. இது வந்து சாமவேதத்துடைய 8வது மந்திரம். ரொம்ப ரொம்ப ஆழ்ந்த அர்த்தம், ரொம்ப அருமையான மந்திரம். இந்த மந்திரத்தில் இறைவன் வந்து வத்சக அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுறாரு. அதாவது இறைவன் வந்து எந்த ஜீவாத்மா மேலே உண்மையான அன்பு, இறைவனுக்கு உண்மையான அன்பு, உண்மையான அன்புனா வந்து ஒரு அன்னை தந்தை குழந்தை மேலே எப்படி அன்பு வச்சிருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு அன்பு இறைவனுக்கு எப்போ ஏற்படும்? நம்ம மேலே வந்து இறைவனுடைய கருணை இருக்குது, அதனால தான் இந்த உலகத்தை படைச்சிருக்காரு. பட் வந்து உண்மையான அன்பு எப்போ வெளிப்படும்னா, எப்போ நம்ம வந்து வத்சம்னா வந்து குழந்தையாக மாறுகிறோமோ. இது வந்து மகரிஷி தயானந்தர் எழுதியிருக்காரு, ரிச்சோ அஸ்ஸயா திருஷ்டா ரிஷிரப்பி வத்ச ஏவ. ரிச்சோரப்பினா வந்து வேதங்களில் வந்து திருஷ்டயா, வேதங்களில் வந்து ஒரு பார்த்தோன்னா, வேதங்களுக்குள்ளே போய் நுழைஞ்சு பார்த்தோன்னா மகரிஷி சொல்கிறாரு, ரிஷிரப்பி ரிஷி யார் ரிஷிகளோ, யார் வந்து யோகிகளோ, யார் தபஸ்விகளோ அவர்கள் மட்டுமே வத்ச ஏவ. வத்சனா குழந்தை, இறைவனுடைய உண்மையான குழந்தைகள் யாருன்னா ரிஷி முனி தபஸ்விகள் மட்டுமே. ஸோ இந்த மந்திரத்தில் வந்து இறைவன் வந்து இண்டிகேஷன் என்ன சொல்கிறாருன்னா, நீ என்னுடைய குழந்தையா மாறிடு. என்னுடைய குழந்தையா மாறிடுனா தபஸ்வியா மாறிடு, ரிஷியா மாறிடு. ஒரு ரிஷி வந்து எந்த ஸ்டேஜில் போய் இறைவனை உணர்றாரோ அந்த ஸ்டேஜுக்கு நம்ம போனால் இறைவன் வந்து நம்மளை குழந்தை மாதிரி பார்த்துப்பார். ஸோ ஆத்தே வத்சோ மனோ எத்பர, அப்போ போகிறதுக்கு என்ன பண்ணும்? இறைவனுடைய குழந்தையா பிரியமான குழந்தையா மாறுறதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த மந்திரத்தில் இறைவன் சொல்கிறாரு. ஸோ இறைவன் வந்து வெறும்னா நீ என்னுடைய பிரியமான குழந்தையா மாறிடுன்னு மட்டும் சொல்லலை, எப்படி மாற முடியும் அப்படிங்கிற சீக்ரெட் சொல்கிறாரு. ஹே அக்னே, அக்னேனா இங்கே பரமாத்மா, இறைவனுடைய ஞானம் இது. ஸோ இறைவன் வந்து இந்த மந்திரத்தில் டைரெக்டாக சொல்லலை, இன்டைரக்டாக சொல்கிறாரு. பட் இருந்தாலும் நான் டைரெக்டாக உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறேன் புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்கு. அக்னேனா பரமாத்மா. எந்த பரமாத்மா? அக்ரிணி, அகுதாத்து அக்ரிணி. அக்ரிணினா இந்த உலகம் படைக்கப்படுவதற்கு முன்னால் உயிர்த்திருக்கும் பரமாத்மா. அதனால் இறைவனுடைய பேர் வந்து அக்னி. ஸோ இந்த மந்திரத்தில் இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, பரமாத் சித்து சதஸ்தாத், பரமாத் சித்து சதஸ்தாத், எப்போ வந்து நீ இந்த ஸ்டேஜ் அடையிறையோ, பரமாத் சித்து, சித்துனா வந்து நம்மளுடைய மனசு, நம்மளுடைய மனசு வந்து எங்கே இருக்குது? தூர தூர தேசத்தில் இருக்குது. நம்மளுடைய மனசு நம்மக்கிட்ட இல்லை. நம்மளுடைய மனசு வந்து வெளிப்பக்கம் இருக்குது. நம்மளுடைய மனசு வந்து நாளைக்கு என்ன வேலை பண்ணலாம், இன்றைக்கி இப்போ காலம்பரம் ஆயிடுச்சு, இன்றைக்கி ஆஃபீஸில் என்ன வேலை பண்ணலாம், பிஸ்னஸில் என்ன வேலை பண்ணலாம், என்னென்ன காரியம் பண்ணலாம்லாம் யோசிப்போம். காலம்பரம் எழுந்ததுலேருந்து அதான் யோசிப்போம். லேடிஸ்னால் என்ன சமையல் பண்ணலாம், ஐயோ இந்த டைம் ஆகிடுச்சு, இது பண்ணோம் அது பண்ணோம் அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ நம்மளுடைய மனசு வந்து தூர தேசத்தில் இருக்குது, நம்மக்கிட்ட இல்லை. நம்மளுடைய மனசு எப்பொழுதுமே வேற ஒரு சிந்தனையில் இருக்குது.
அதே மாதிரி வந்து காலேஜ் படிக்கிற பசங்க அவங்க வந்து அவங்களுடைய சிந்தனை, நான் வந்து எப்படி படித்து எப்படி முன்னேறணும். இல்லாட்டி சில பேர் வந்து பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டில் இருப்பாங்க. சின்ன பசங்களுடைய கவனம் எப்பொழுதுமே விளையாட்டில் இருக்கும். ஸோ ஆதிசங்கராச்சாரியர் சொல்வார், பரமே பிரம்மணி கோ அப்பி ந சக்தக. யாருமே வந்து பரபிரம்மன் மேலே வந்து யாருக்குமே வந்து தன்னுடைய சிந்தனை கிடையாது. சின்ன குழந்தைங்கள் வந்து விளையாடுறதுல சிந்தனை இருக்குது. டீனேஜ் பசங்களுக்கு வந்து ஆப்போசிட் செக்ஸ் மேலே அட்ராக்ஷன் இருக்குது. வயசான பிறகு கவலையில் அட்ராக்ஷன், கவலை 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 கவலை, நான் என்ன பண்ணோம், நான் என்ன ஆவேன், நான் என்ன ஆவேன் அப்படின்னு கவலையில் இருக்கும் வயசான பிறகு. அப்புறம் இறந்து போய்டுறோம். பரமே பிரம்மணி கோ அப்படின்னு சக்த, யாரும் பரபிரம்ம மேலே யாருக்குமே சிந்தனை இல்லை. ஸோ இறைவன் என்ன சொல்கிறார் இந்த மந்திரத்தில், பரமாத் சித்த சதஸ்தாத், உன்னுடைய சித்தம் வந்து பரமாத்னா வெளியில இருக்கு, வெளியில ஓடுறது, வெளியில எங்கேயோ இருக்கு, தூர தேசத்துல இருக்கு. ஸோ எப்போ நீ உன்னுடைய மனசை வந்து தூர தேசத்திலிருந்து எடுத்துன்னு வந்து மனஹ ஆயமத் திருப்பி எடுத்துட்டு வரையோ, வெளியில போகிறது. இப்போ நம்ம சந்தியாக்காக உட்கார்றோம் காலம்பரை, இப்போ நான் தியான பொசிஷனில் உட்கார்றேன், தியானத்துக்கு பண்ணுறதுக்காக கண்ணை மூடி நான் ஜபம் பண்ணுறேன், ஓம் ஜபம் பண்ணுறேன். இப்போ ஓம் ஜபம் பண்ணும்பொழுது என்னுடைய மனசு எங்கே இருக்கணும்? என்னுடைய கருத்து இங்கே இருக்கணும். ஆனால் என்னுடைய மனசு எங்கே இருக்கும்? என்னுடைய மனசு நான் இன்றைக்கி என்ன பண்ணோம், நான் இப்போ இன்றைக்கி ஊருக்கு போகணும், நாளைக்கு ஊருக்கு போகணும், இல்லாட்டி அடுத்த வாரம் நான் வேறு எங்கேயோ போகிறேன், வேறு ட்ராவல் பண்ணோம், இதை பற்றி பிளானிங் மனசில் ஓடும். என்னுடைய பாஸுக்கு ரிப்போர்ட்டிங் அனுப்பணும், ஏன் மந்த் எண்டு வருது, இல்லாட்டி மந்த் பிகினிங் வருது, அதை அந்த மாதிரி விஷயங்கள் மனசில் ஓடும். ஸோ இது எல்லாமே இறைவன் அந்த மந்திரத்தில் சொல்கிறாரு, நீ என்னுடைய வத்சனாக மாறலை, என்னுடைய குழந்தையாக நீ மாறலை. ஏன்னா உன்னுடைய மனசை வந்து நீ வெளிப்புறமாக வச்சிருக்க, உள்புறமாக கொண்டு வரல. ஸோ இறைவன் வந்து நம்மளை குழந்தையா எப்போ ஏற்றுக்கிறாருன்னா, எப்போ நீ அந்த மனசை வந்து உன் உள்புறம் கொண்டு வரத்துக்கு நீ ப்ராக்டிஸ் பண்ணி அபியாசம் பண்ணி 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 ஓம் ஜபம் மூலமாக, அதுக்காக தான் ஓம் ஜபம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ ஓம் ஜபம் செய்யும்பொழுது அந்த ஓமுடைய அர்த்தத்தில் நம்மளுடைய கருத்து இருக்கணும். அப்படி இருந்தால் இறைவன் என்ன சொல்றார் இந்த மந்திரத்தில், ஆயமத், யார் வந்து உள்ளுக்குள்ள கொண்டு வராரோ மனசை, அப்போ வந்து நீ என்னுடைய வத்சனாக மாறுவதற்கான ஸ்டெப்ஸை நீ எடுக்கிற அப்படிங்கிற விஷயத்த சொல்ற. அது மட்டும் இல்லாம அந்த மனசை உள்ள கொண்டு வரும்போது என்ன பண்ணும், கிரா கிரா துவாம் காமையே. கிரானா என்ன அர்த்தம்? வேதம். கிரானா வேதவாணி. ஸோ வேதுவாணி மூலமாக இப்போ ஓமுங்கிற வார்த்தை வேதத்துல தான் இருக்கு. வேதவாணியில வேதத்துல இருக்கிற ஸ்துதி மந்திரங்கள், ஓமும் ஒரு இறைவனுடைய ஸ்துதி தான். அது மட்டும் இல்லாமல் காயத்ரி மந்திரம் மூலமாக, வேற மந்திரங்கள் திரியம்பகம் யஜாமஹே மூலமாக, இல்லாட்டி விஸ்வானி தேவ சவித்தர் துரிதானி பராசுவ இந்த மாதிரி மந்திரங்கள் மூலமாக, ஓமுடைய ஜபத்தின் மூலமாக கிரா அந்த இறைவனுடைய ஸ்துதி நம்ம பாடும்பொழுது நம்மளுடைய மனசு ஒருநிலைப்படும் இறைவன் சொல்றாரு. என்னுடைய ஸ்துதி நீ பாடுற, என்னுடைய குணங்களை நீ தேடுற, என்னுடைய குணங்களை நீ கிரா வேதத்துல தேடுற, வேதத்தின் மூலமாக என்னை ஸ்துதி செஞ்சா காமையை, காமனா காமையனா காமனா பண்றது இறைவனை. இப்ப நான் வந்து இறைவனுடைய குணம் எனக்கு தெரிஞ்சிருச்சு, இறைவன் தான் என்னை படைச்சிருக்காருன்னு தெரிஞ்சிருச்சு, இறைவன் தான் நித்திய வஸ்துன்னு தெரிஞ்சிருச்சு, இறைவனை தவிர வேற எதுவுமே நித்தியம் கிடையாது. நம்மளுடைய அன்பு இருக்கு நமக்கு வந்து இப்போ வீட்டில் இருக்கோம்னா நமக்கு நம்மளுடைய அம்மா அப்பா மேலே அன்பு இருக்குது, ஒய்ஃப் மேலே அன்பு இருக்குது, குழந்தைகள் மேலே அன்பு இருக்குது, பெரியவங்க மேலே அன்பு இருக்குது, இதெல்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் இது எல்லாமே அனித்திய வஸ்து. அம்மா அப்பா இந்த ஜென்மம் வரைக்கும் இருப்பாங்க, அடுத்த ஜென்மத்தில் இந்த அம்மா அப்பா இல்லை, வேற அம்மா அப்பா. அதே மாதிரி ஒய்ஃப் இந்த ஜென்மம் வரைக்கும், அடுத்த ஜென்மத்தில் வேற ஹஸ்பண்ட் வேற ஒய்ஃப், இந்த ஜென்மத்தில் பசங்க, அடுத்த ஜென்மத்தில் வேற வேற பசங்க. இது மனுஷனா பிறந்தா, மிருகமா பிறந்தா அடுத்த ஜென்மத்தில் என்ன ஆகும்னு தெரியாது. ஸோ இறைவனை பற்றி நம்ம தெரிஞ்சிருந்தா நம்ம என்ன நிர்ணயத்துக்கு வருவோம்னா, இறைவனை தவிர வேற எந்த வஸ்துவும் நித்தியம் கிடையாது, அனித்தியம், மாறிண்டே இருக்கும். நம்மளை பெற்றெடுத்த தாய் தந்தை கூட இந்த ஜென்மம் வரைக்கும் தான். ஸோ பெற்றெடுத்த தாய் தந்தை மேலே எவ்வளோ அன்பு இருக்கோ, பொண்டாட்டி மேலே எவ்வளோ அன்பு இருக்கோ, புருஷன் மேலே எவ்வளோ அன்பு இருக்கோ, அதை விட 1000 கோடி மடங்கு அன்பு இறைவன் மேலே இருக்கணும். ஏன்னா இறைவன் நித்தியமானவன். நம்மளுடைய கவனம் நித்திய வஸ்து மேலே இருக்கணும், அனித்திய வஸ்து மேலே மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி பண்ணணும். எஸ், அதுக்காக நான் அம்மா அப்பா வெறுக்கணும், பொண்டாட்டியை வெறுக்கணும், ஹஸ்பண்டை வெறுக்கணும்னு சொல்லலை. எல்லார் மேலேயும் அன்பு வச்சுக்கோங்க. பட் உண்மையான அன்பு என்னன்னு தெரிஞ்சுட்டு அதை வச்சுக்கோங்க. உண்மையான அன்பு இறைவன் மேலே மட்டுமே ஏற்பட முடியும். ஏன்னா இறைவன் தான் நித்திய வஸ்து, எப்பொழுதுமே பெர்மனண்ட்டாக இருக்கக்கூடிய வஸ்து. அந்த இறைவன் மேலே நம்ம அன்பு வச்சா நம்ம மோகத்தில் மாட்டிக்க மாட்டோம். மற்றபடி அம்மா அப்பாவுக்கு சேவை செய்யுங்க, அம்மா அப்பாவுக்கு என்ன வேணுமோ அதை பூர்த்தி பண்ணுங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பசங்களுக்கு என்ன வேணுமோ அது எல்லாமே நம்ம பண்ணணும், அந்த சேவை நம்ம பண்ணணும். இது நம்மளுடைய மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி. மனசு எங்கே இருக்கணும்? ரெஸ்பான்சிபிலிட்டி செய்யும்பொழுது மனசு எங்கே இருக்கணும்? மனசு இறைவன் மேலே இருக்கணும், மனசு ஆச்சாரியர் மேலே இருக்கணும். இன்ஃபேக்ட் ஆச்சாரியர் கூட வேதத்தில் வரும், உன்னுடைய ஆச்சாரியர் கூட உன்னோட அடுத்த ஜென்மத்துக்கு ட்ராவல் பண்ணுவார். ஆனால் அவனுடைய அம்மா அப்பா ட்ராவல் பண்ண முடியாது. ஸோ ஆச்சாரியருடைய பெருமை இறைவன் தான் ஃபர்ஸ்ட், இறைவனுக்கு கீழே ஆச்சாரியர், அது கீழே இந்த உலகம். ஸோ இந்த மந்திரத்தில் இறைவன் என்ன சொல்றாருன்னா, உலகத்து மேலே உன்னுடைய மனசு இருக்குல்ல, அந்த மனசை ரிட்டர்ன் எடுத்துட்டு வா. ரிட்டர்ன் எடுத்துட்டு எங்கே வர? உன்னுடைய கருத்துல உனக்குள்ள எடுத்துட்டு வா அந்த மனசை. அப்போ என்ன பண்ணோம்? அந்த எடுத்துட்டு வந்த மனசை வந்து வேதத்தின் மூலமாக இறைவனை ஸ்துதி பண்ண. மனசு உள்ள இருக்கும்போது, இப்போ நான் கண்ணை மூடி இருக்கேன், இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக உட்கார்றேன். இப்போ பாருங்க, மனசுல ஒரு மந்திரம் சொல்றேன்.
இப்போ நான் மந்திரம் சொல்லும்பொழுது அந்த மந்திரத்துடைய வார்த்தை, அந்த வார்த்தைக்கான அர்த்தம், அந்த அர்த்தத்தில் இருக்கிற பாவனை, இது எல்லாத்தையும் சேர்த்து சொல்லணும். இப்போ நான் இறைவனுடைய நம்ம ஓம் ஜபம் செய்கிறோம், இல்லை விஸ்வானி தேவ மந்திரம் காயத்ரி ஜபம் செய்கிறோம், ஓம் பூர் பூவ ஸ்வ சொல்கிறோம். ஸோ வெறும்ன வார்த்தை சொன்னால் போகாது, அந்த வார்த்தையுடைய அர்த்தம் என்ன, அந்த அர்த்தத்துடன் உன்னுடைய பாவனை என்ன. பாவனை என்னவா இருக்கணும்னா, இது என்னுடையது அல்ல, நான் சொல்லக்கூடிய இந்த அர்த்தம் கூட நீ கொடுத்தது தான். புகு இதிவை பிராணங்கிற அர்த்தம் இறைவன் நம்ம கொடுத்தது. நானே கண்டுபிடிக்கல அந்த அர்த்தத்தை. பூர் புவ ஸ்வஹ தற்சவித்தர் வரையணும் நானே எழுதலை, யாருமே எழுதலை. இறைவன் கொடுத்த ஞானத்தை இறைவனை வந்து நம்ம தியானிக்கிறோம். வேதத்தின் இது வேத மந்திரம். ஸோ இந்த மாதிரி தினசரி பண்ணி பண்ணி மனசை ஒருநிலைப்படுத்தி மனசை உள்ளுக்குள்ளே செலுத்தினேன்னா உன்னுடைய மனசு கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் ஆகிடும். உன்னுடைய மனசு கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னா இறைவன் என்ன சொல்றாருன்னா, அந்த செகண்ட்லேருந்து நீ என்னுடைய பிரிய குழந்தை, வத்சக, உன்னை வத்சன்னு சொல்லுவார் இறைவன். நீ என்னுடைய பிரியமான குழந்தை, உனக்கு தேவையானது என்ன, உனக்கு தேவையான காமையே, உனக்கு தேவையான உண்மையான ஆசை என்ன, நீ என்னை அடைய வேண்டும், அந்த ஆசையை நான் நிறைவேற்றி விடுவேன். மற்றபடி நீ அனித்தியத்து மேல ஆசை வச்சேன்னா உன்னால மனசை ஒருநிலைப்படுத்த முடியாது. நித்தியமான பரமாத்மா மேல ஆசை வச்சேன்னா உன்னால மனசை ஒருநிலைப்படுத்த முடியும். அனித்திய வஸ்து மேல நம்ம ஆசை வச்சோம்னா மனசு ஒருநிலைப்படாது, மனசு அலைப்பாயும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பசங்க வந்து ட்ரிப்பில் போயிருக்காங்க, ஃபாரின் ஊருக்கு போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள், நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, மனசு வந்து யார்கிட்ட இருக்குது? மனசு பையன் மேலே இருக்குது, பொண்ணு மேலே இருக்குது, அம்மா அப்பா மேலே இருக்குது. அம்மா அப்பா வந்து காசு யாத்திரை எங்கேயோ போயிருக்காங்க. அம்மா அப்பாவுக்கு ட்ரெயின் கிடச்சிதா, அவங்க ஒழுங்காக இருக்காங்களா, சாப்பிட்டாங்களா, அவங்களுக்கு பாஷை தெரியாதே, இந்த மாதிரி கவலை ஒரு மனசில். அனித்திய வஸ்து மேலே மனசு வச்சா இப்படி ஆகும்? ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட்டு டைம் புது கார் வாங்கிட்டு ஆஃபீஸ் போகிறாரு. ஒய்ஃபுக்கு வந்து ஹஸ்பண்ட் மேலே ரொம்ப பிரியம், ரொம்ப கவலையில் இருப்பா. ஐயோ அவர் ஒழுங்காக ஓட்டினாரா தெரியலையே, வண்டி ஒழுங்காக இருக்கா தெரியலையே, அவருக்கு ரொம்ப பிடிக்குமே வண்டி, இந்த மாதிரி கவலைப்படுறது அனித்திய வஸ்து மேலே. அப்படி பண்ணால் மனசு எப்படி ஒருநிலைப்படும்? காலை மாலை எவ்வளோதான் அபியாசம் பண்ணாலும் ஒருநிலைப்படாது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ், இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, நான் பரமாத்மன், நான் நித்தியமானவன், இந்த உலகத்தை படைச்சு உனக்கு தேவையான சொந்த பந்தங்களை நான் கிரியேட் பண்ணி தரேன். சொந்த பந்தம் மேலே நீ எதுக்கு உன்னுடைய மனசை வைக்கிற? என் மேலே மனசு வை, நான் தானே ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறேன். அந்த ஃபெசிலிட்டிஸை நீ என்ஜாய் பண்ணு, நான் பண்ணலன்னு பண்ண வேணாம்னு சொல்ல, ஆனால் என்ஜாய் பண்ணும்பொழுது உன்னுடைய மனசு எங்கே இருக்கணும்? என் மேலே இருக்கணும். ஸோ அதுதான் வந்து அப்போ பண்ணேன்னா இங்கே கடைசியில் இவர் மகரிஷி எழுதியிருக்காரு, திருப்பி திருப்பி இறைவனுடைய கிரா இந்த வேதவாணியை ஸ்துதி பண்ணும்போது திருப்பி திருப்பி இறைவனுடைய குணகர்ம ஸ்வபாவத்தை நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளும் இறைவனுடைய குணகர்ம ஸ்வபாவம் என்ன இருக்குன்னு யோசிச்சு பார்க்கணும். அப்படி பண்ணேன்னா உன்னுடைய இருதயத்துக்குள்ள வந்து இறைவனுடைய ஆனந்தம் வெளிப்பட ஆரம்பிக்கும். உன்னுடைய இருதயத்துக்குள்ளேயே இறைவன் சொல்லுவார், நீ என்னுடைய குழந்தையாகி விட்டாய். நான் உன்னை வந்து உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை எவ்வளோ ஆசை வச்சிருக்காங்களோ உன் மேலே, அதை விட கோடி மடங்கு எனக்கு உன் மேலே ஆசை இருக்குங்கிற அந்த வத்ச அந்த அந்த வெளிப்பாடு ஏற்படும் அப்போ. ஸோ இவ்வளோ சீக்ரெட் பாருங்க, ஒரு சின்ன மந்திரம், இவ்வளோ சின்ன மந்திரத்துக்குள்ள இவ்வளோ சீக்ரெட். இதில் கம்ப்ளீட் யோக வித்யா சொல்லிட்டாரு. பரமா சித்த வெளியில ஓடுறவனுடைய சித்தத்தை எடுத்துட்டு வந்து மனசை எடுத்துட்டு வந்து ஒருநிலைப்படுத்து. எப்படி ஒருநிலைப்படுத்துற? வேதத்தின் மூலமாக ஒருநிலைப்படுத்து. வேற எந்த மந்திரமும் இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க ஓம் க்ரீம் க்ரீம் ஹ்ரீம் ஹ்ரீம் இதெல்லாம் சொல்லுவாங்க. நான் சின்ன வயசுல நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மந்திரம் சொல்லியிருக்கேன். சில பேர் ஹனுமான் சாலிசா சொல்லுவாங்க, சில பேர் வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லுவாங்க. விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொன்னால் மனசு ஒருநிலைப்படுமா? இல்லை விஷ்ணுவோட ஸ்துதி பாடுறேன். விஷ்ணு சஹஸ்ரநாமம் வேதத்திற்கு எதிரான புத்தகம், மனுஷனால் எழுதப்பட்டது. ஹனுமான் சாலிசா மனுஷனால் எழுதப்பட்டது. அதே மாதிரி வேற ஏதோ லலிதா சஹஸ்ரநாமம் மனுஷனால் எழுதப்பட்டது. எந்த ஸ்தோத்திரத்தையும் நம்ம வந்து பாட முடியாது இறைவனுடைய உண்மையான ஸ்துதி. ஒரே ஒரு விஷயத்துல வந்து உண்மையான ஸ்துதி என்ன இருக்கு? வேதத்தில் மட்டுமே. அதான் சொல்றாரு கிரா. கிரானா வந்து வேதத்தின் மூலமாக என்னை ஸ்துதி பாடு. அப்படி பண்ணேன்னா அந்த மனசு வந்து கண்ட்ரோல் ஆகும் ஒரு நாள். ஃபர்ஸ்ட் வந்து உனக்கு நான் யாருன்னு தெரிஞ்சாதான் நீ மனசுக்குள்ள பரமாத்மா நித்தியமான வஸ்து, என்னுடைய மனசு எங்கெல்லாம் இருக்கு பாரு, எல்லா இடத்துலையும் மனசு அலைப்பாடுது பாயுது, பீஸ் ஆஃப் மைண்டே கிடையாது அப்படிங்கிற விஷயம் உனக்கு புரியும். ஸோ பீஸ் ஆஃப் மைண்ட் எங்கே இருக்குது? பீஸ் ஆஃப் மைண்ட் எந்த இடத்துல நித்திய வஸ்து இருக்கோ அங்கே தான் பீஸ் ஆஃப் மைண்ட். நித்தியமாக எப்பொழுதுமே பெர்மனெண்ட்டாக இருக்கக்கூடிய பரமாத்மா மேலே தான் பீஸ் ஆஃப் மைண்ட். ஸோ அப்போ மனசை நீ உள்ளே கொண்டு வா. மனசை உள்ளே கொண்டு வரத்துக்கு வேதவாணியை யூஸ் பண்ணு, வேதத்தில் இருக்கிற ஓமை யூஸ் பண்ணு, அப்புறம் காயத்ரி மந்திரம் யூஸ் பண்ணு, ஜபம் பண்ணு. பாரம்பார்னா திருப்பி திருப்பி ஜபம் பண்ணு. திருப்பி மனசு ஒரு நிலை படுற வரைக்கும் ஜபம் பண்ணு. ஒரு நிலை பட்ட பிறகு ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கும். குருநாதர் சொல்லுவார், பிராணாயாமம் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு யோகிக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பிராணாயாமம் நடக்கும். பிராணாயாமம் செஞ்சு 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 தினசரி அவங்களுடைய மனசு, அவங்களுடைய பாடி எப்படி டியூன் ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக பிராணாயாமம் நடக்கும், செய்யாமலே நடக்கும். ஸோ அந்த மாதிரி மனசு ஒருநிலை நம்ம படுத்தாமலே மனசு ஒருநிலை படுற ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம இதில் பண்ணோம். அதுக்கப்புறம் இறைவன் எல்லாத்தையும் பார்த்துப்பார். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.